PMK தலைவர் அன்புமணி தலைமையில் கட்சியின் பாட்டாளி சமூக ஊடக பேரவை கூட்டம் இன்று சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அன்புமணி பேசியதாவது: திமுக தான் பாமகவுக்கு எதிரி, திமுகவுக்கு எதிராக பிரசாரம் செய்ய வேண்டும். விசிகவுக்கும் காங்கிரசுக்கும் ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏன் வந்தது? ராமதாஸ் மீது திருமாவளவனுக்கு ஏன் திடீர் பாசம்? வன்னி அரசு, ரவிக்குமார், சிந்தனை செல்வனுக்கு ஏன் ராமதாஸ் மீது திடீர் அன்பு ஏற்பட்டுள்ளது? என்றைக்காவது ஒரு நாள் ராமதாஸை திருமாவளவன் புகழ்ந்து பேசியுள்ளாரா? தற்போது ஏன் புகழ்ந்து பேசுகிறார்? செல்வ பெருந்தகைக்கு தற்போது திடீர் பாசம் ஏன் ஏற்பட்டது? திடீரென ராமதாஸை சந்திப்பது ஏன்? இதெல்லாம் திமுகவின் சூழ்ச்சி. இது குறித்து எல்லாம் யோசிக்க வேண்டும். கடந்த 5 ஆண்டுகளாக ஐயா ஐயாவாக இல்லை. 12 ஆண்டுகளுக்கு முன்பு என்னை பாமகவின் தலைவராக இருக்குமாறு அவர் தெரிவித்தார். அவருக்கு பிறகுதான் நான் தலைவராக வேண்டும் என்று நான் அப்பொழுதே முடிவு எடுத்து விட்டேன். அதனால் தான் இத்தனை ஆண்டுகளாக காத்திருந்தேன். பாமக அவர் உருவாக்கியதுதான். ஆனால் வயது முதிர்வின் காரணமாக அவர் குழந்தை போல் மாறிவிட்டார். அவருடன் இருக்கும் 3 பேர் தங்கள் சுய லாபத்துக்காக அவரை பயன்படுத்திக் கொள்கின்றனர். அது தெரிந்த பிறகுதான் நான் தலைவராக ஒப்புக்கொண்டேன். அவரை யாரும் சமூக ஊடகங்களில் விமர்சனம் செய்யக்கூடாது. அவர் சொல்லித்தான் பாஜகவுடன் 2024 கூட்டணி பேசினேன். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் தைலாபுரம் தோட்டம் வந்து சென்றபொழுது அவர் எதற்காக வந்தார் என்று நான் அவரிடம் கேட்டதற்கு அவர் பத்திரிகை வைக்க வந்து சென்றதாக என்னிடம் தெரிவித்தார். அதிமுகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அப்பொழுது என்னிடம் சொல்லியிருந்தார். நான் ஏன் வேண்டாம் என சொல்ல போகிறேன்? அவர் சரி என்று சொல்லியதால் தான் பாஜகவினர் தைலாபுரம் வீட்டிற்கு வந்தனர். அவர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டது. ஆனால் தற்போது அவர் இல்லை என்று மறுக்கிறார். ராமதாஸை சுற்றி 3 தீய சக்திகள் உள்ளன. கட்சியின் பயிர் எது, களை எது என்று தற்போதுதான் தெரிந்தது. கட்சியில் முழு அதிகாரம் எனக்குத்தான். 99% கட்சியினரும் நம்மிடம்தான் உள்ளனர். கொள்ளை அடிப்பவனுக்கும் கொலை செய்பவனுக்கும் ராமதாஸ் பொறுப்பு வழங்குகிறார். ஆனால் அது அவரின் சிந்தனையில் நடைபெறுவது அல்ல. 36 வயதில் ஒருவரை பொதுச் செயலாளராக நியமித்தார்கள். கட்சி தொடங்கி 36 ஆண்டுகள் ஆகிறது. என்ன நடக்கிறது என்று எல்லோரும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். கட்சி சட்ட விதிகளின்படி பொதுக்குழுவை கட்சி நிறுவனர் ராமதாஸ் வழிகாட்டுதலின்படி கூட்ட வேண்டும் என்றுதான் உள்ளது. ஆனால் அதிகாரம் மிக்கவர் நிறுவனர் என்று சட்ட விதி கிடையாது. கட்சியின் பொதுக்குழுவை நடத்துவதற்கும் கட்சியை நடத்துவதற்கும் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகிய மூவருக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. ராமதாஸ் பேட்டியில் பேசுவது அத்தனையும் பொய். கடந்த 2 மாதமாக கட்சி நடைபெற்று வரும் நிகழ்வுகள், செய்திகள் என்னை மிகுந்த மன உளைச்சலுக்கு கொண்டு சென்று விட்டது. தினமும் நிம்மதி இல்லாமல் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். தற்போது ராமதாசின் கருத்திற்கு பதிலடியாக அன்புமணி பேசியிருப்பது பாமகவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.